மாமா உடம்புக்கு போயிட்டா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்டு அட்வான்ஸ் ஆகணும் இல்லாமல் இந்தி பக்கம் போயிட்டு வளைச்சு பாம்பே பக்கம் ஒரு 10 சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆண்டிவில் அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு போகிற போக்கில் சாருக்கான வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படியே தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்ககிட்ட 5 நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துடுவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவன் தான் அம்மா வந்துடுவான். அதுக்கப்புறம் மறுநாள் இவங்க தான், நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் தானே பார்த்துக்கிற போறாங்க, அவங்க பாடு.
அதுக்கு ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ணிடுவாங்க. உங்ககிட்ட ஒரு கேள்விகள் கேட்கணும். அந்த கேள்விகள் கேட்கும் பொழுது கைண்ட் ரிக்வெஸ்ட் என்னன்னா, SK அண்ணனும் சேதனனும் இங்க மேடையில் அவரோட நிக்கணும் அப்படின்றது எங்களோட ஆசை. ஒரு 2-3 கேள்விகள் மட்டும்தான். ஸோ இவ்வளவு நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியன் மாறி இருக்காரு. ஸோ சூரியனை தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான 2 ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க. 2 பேர்ட்ட இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க? ஹீரோ சூரிய அவர்கள் சேதுவன் இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும், SK இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும்.
நான் தம்பிக்கிட்ட வந்து அவரோட டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
SK இருந்து டான்ஸ்.
மாமா கிட்ட வந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூரியன் ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, SK படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதுவனோட படம் எந்த படம் ரீமேக் இல்லைன்னா பார்ட் 2 பண்ணணும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க?
புரியல. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அதுல அவரும் தானே ஹீரோ.
இல்லைண்ணே, அவர் இல்லைண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணோம் அப்படின்றாரு.
அப்ப அவர் ரோல் யார் பண்ணுவா?
போஸ், நீங்க கேளுங்கண்ணே, போஸ் பாண்டே யாரு நான் பண்ணுவா?
தம்பி நானே பண்ணிடுறேன், டபுள் ரோல் டபுள் ஆக்ஷன்.
பாத்தீங்களா? அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி. விஜய் பண்ணிட்டேன், விஜய் ஹீரோ அவன் பண்ண மாட்டேன்
அண்ணா நீங்க வேற என்ன?
தம்பி. அடுத்து வளர்ந்து வர காமெடி பண்ணட்டும்.
சரிண்ணா, ஓகேண்ணா.
Okay okay. மாமா படம் வந்து சூது கவ்வும்
ஏய் ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு பாயிறார் சூரியன். ஒரு நாள் SK பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு 10 புடி தம்பி உடம்பு போட்டு ஒரு 10 புடி சத்து போல டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன். ஆமா, எல்லாம் ஒரு 2030 வரைக்கும் டேட் இருக்காது. எல்லாம் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் பாட்டுக்கு போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிருவேன். மாமா உடம்புக்கு போயிட்டா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்டு அட்வான்ஸ் ஆகணும் இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளைச்சு பாம்பே பக்கம் ஒரு 10 சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆண்டிவில் அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு போற போக்கில் சாருக்கான வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படியே தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்ககிட்ட 5 நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துடுவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவன் தான் அம்மா வந்துடுவான். அதுக்கப்புறம் மறுநாள் இவங்க தான், நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் தானே பாத்துக்கிற போறாங்க, அவங்க பாடு.
அதுக்கு ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ இல்லை நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒன்று, சேது ஒன்று ஒரு விஷயம், SK ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸா இல்லை ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம்னா ஒரு ஷேர் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்னென்ன சொல்லுவீங்க?
சேதன் ஒரு விஷயம்
இருக்கு, நான் தான் பெரிய ஹீரோ. இந்த கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் இவன் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த SK travels ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு அது தேவையே இல்லை. அப்புறம் உண்மையில நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you மாமா,
அது தொழிலை சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது. நீ வாழ்க்கை நல்லா இருப்ப, இந்த பயம் அவசியம் இல்லாது.
நன்றி மாமா, நன்றி மாமா,
ஸோ நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
thank you மாமா,
நம்மளை என்னவா பார்க்குறோம் தான் எண்ட் ஆஃப் the matter. அதனால் வாழ்த்துக்கள்.
thank you மாமா.
SK
அட்வைஸ்லாம் சொல்ற அளவுக்குலாம்
அட்வைஸ் இல்லைண்ணா, ஏதோ ஒரு விஷயம், ஒரு அன்பா ஒரு அன்பு அண்ணனுக்கு நீங்க தான்.
இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும், கிளியராக தான் போயிட்டு இருக்காரு. நீங்கள் அவர் படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை.
ஓகே
ஒரு விஷயம், எங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது இல்லைடா. இப்போ சொல்ற நடக்கெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு, நீ யாரு சிவா தெரியும்ல, அதனால எனக்கும் தெரியும்.
தெரியும் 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 தெரியும். இங்க பாருங்க, அதான் எனக்கும் அதான் புரியல.
நாங்கள் சைதாப்பேட்டையில் வெண்ணிலா கபடி நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம். நிறைய கதை சொல்லியிருக்கான். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாகனா கூட சுவாரஸ்யமா இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துட்டு போங்க.
கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர்.
கேளுங்க.
தம்பி
அவர் நீங்க அண்ணனே இல்லண்ணே, நம்ம சொல்றேன், சின்ன குழந்தை நட்சத்திரம் அறிமுகமாகி,
ஈஸ்ட் பண்ண தம்பி போஸ்ட் பண்ணி கூட இருந்திருக்காரு தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும். நான் அண்ணன் எதுனாலும் நான் கேட்டு
எங்க அட்வைஸ்லாம் இல்லை, இன்னும் நீங்க மேல்மே எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னா எப்பவுமே விட்டுறாதீங்க. ஏன்டா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்க. இதை நான் சொல்வேன்.
அண்ணா, ஒரே ஒரு ஃபைனல் ஆசை. சூரியனோட ஆஃபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு 2-3 போட்டோஸ் மட்டும் இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆஃபீஸ்ல வரணுன்றது எங்களோட ஆசை. அந்த சைடு உங்களோட அன்பு மாமா, இந்த சைடு அன்பு தம்பி, ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமா சூரியனுக்கு ஒரே நேரத்துல கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட் எதுவும் இருக்காது. So photo to be frame please.
முதல்ல சாதாரணமா ஒரு போட்டோ எடுத்துப்போமா?
சாதாரண.
ஆ
ஓகே.
போயிடலாமா தலைவா? லெஃப்ட் ரைட் பார்த்தல முதல்ல.
சார் ஃப்ரண்ட்ல மட்டும் கொஞ்சம் அண்ணா ப்ளீஸ்ண்ணா, வீடியோ ஃபர்ஸ்ட் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்துலாம்ண்ணா. கைண்ட் ரிக்வெஸ்ட்ண்ணா. ஃப்ரண்ட்ல எல்லாருமே உட்காந்துலாம். Please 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 settle down, please settle down. Lark Studios வழங்கும் திரு குமார் அவர்கள் வழங்கும் Garudan இந்த trailer and audio launch சிறப்பாக அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய நன்றி. படம் வேர்ல்டு வைட் மே 31ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. உங்க எல்லாருடைய அன்பும் ஆதரவும் அதற்கு எப்பயும் போல் தேவை. Thank you, thank you so much. அந்த நேரத்தில் சேது அண்ணா, SK அண்ணா எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 நன்றிகள். என்டையர் டீம் சார்பாக Vetrimaaran sir, thank you so much sir. So ஃப்ரண்ட்ல இருக்கவங்க ப்ளீஸ்ண்ணா, ஃப்ரண்ட்ல இருக்கவங்க மட்டும் ப்ளீஸ் அப்படியே கொஞ்சம் செட்டில் ஆயிட்டீங்கன்னா. வீடியோவா? வீடியோ ஓகேவாண்ணா? வீடியோ ஓகேவா? வீடியோ ஓகேண்ணா? ஓகே, thank you, தேங்க்யூண்ணா. ஸோ இப்போ நீங்கள் எடுத்துக்கலாம், நான் ஃபோட்டோஸ் இப்போ எடுத்துக்கலாம். Thank you so much.